Actually ஒரு விஷயம் நான் ரொம்ப நாள் நோட்டீஸ் பண்ணிட்டு இருக்கேன். கஸ்டமர் வந்து ப்ராடக்ட் பார்க்குறாங்க, ப்ரைஸ் கூட கேட்குறாங்க, பட் ஆனால் வந்து பை பண்ண மாட்டாங்க. அப்போ எல்லாத்துக்கும் வர தாட் என்னென்னா, நம்ம ப்ராடக்ட் நல்லா இல்லையோன்னு சொல்லி தான். பட் தாட் அது கிடையாது. கஸ்டமர் வந்து ப்ராடக்ட்டை வந்து ரிஜெக்ட் பண்ணல, அவங்க ரிஸ்க்கை தான் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. Because வந்து எனி ஃபால்ட் ஆயிருமோ அப்படின்னா ராங் டெசிஷன் எடுத்துருவோம், waste of money and then waste of time, இந்த மாதிரியான ஐடென்டிஃபைல வந்து கஸ்டமர் யோசிப்பாங்க. அந்த ரிஸ்க்கை நம்ம எப்படி ரெடியூஸ் பண்ணிவிட்டு ஆர்டர் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கொஷின் வாஸ் சிம்பிள். இந்த ரிஸ்க்குக்கு வந்து இந்த சொல்யூஷன்ஸ் தான் அப்படின்னு சொல்லி நம்ம கிளாரிட்டியாக ஒரு சொல்யூஷன்ஸ் இருந்தாவே கண்டிப்பாக நம்ம வந்து ஆர்டர் வந்து பூஸ்டப் பண்ணலாம். லைக் சில பேர் பார்த்திங்கன்னா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணலாமான்னு கேட்பாங்க. பட் டிஸ்கவுண்ட் வந்து பர்மனெண்ட் சொல்யூஷன்ஸ் கிடையாது. கஸ்டமருக்கு வந்து கிளாரிட்டி வேணும். இம்பார்ட்டனே அதுதான். கஸ்டமருக்கு வந்து கிளாரிட்டி வேணும். இது யாருக்கு வேணும், இது யாருக்கு வேணாம், இது வாங்கினதுக்கப்புறம் நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மூணு கொஷின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பண்ணாவே டெசிஷன்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும். அண்ட் then பார்த்திங்கன்னா ஆர்டர் வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் கிளாரிட்டி எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்னு சொல்லி நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் பேசலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் then subscribe பண்ணுங்கள். ஸோ கமெண்ட்டில் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.